Hello friends, welcome to V Sumi's kitchen. நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்காக இன்றைக்கி உப்பு சீடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதில் டிப்ஸும் இருக்குது, உப்பு சீடை வெடிக்காமல் எப்படியெல்லாம் பண்ணலான்றதை சொல்கிறேன். இந்த முதல்ல நம்ம பாசிப்பருப்பு ஒரு அரை கப்பு அளவு எடுத்து நல்லா லேசாக மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்து அதை ஆற வச்சு மிக்சியில் பவுடர் பண்ணி நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடர் பண்ணி நல்லா நைஸான பவுடராக ஆகணும். நல்லா அந்த எல்லாமே சலிச்சு எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு கப்பில் போட்டுக்கலாம். நல்லா சன்னமாக இருக்கிற ஜல்லடை தான் எடுத்திருக்கேன். இதை நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த சீடை, உப்பு சீடை, இனிப்பு சீடை எல்லாத்துக்கும் இது செய்கிறதுக்கு நல்லா இந்த பாசிப்பருப்பு மாவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் 3 மணி நேரம் அரிசியை, பச்சரிசியை ஊற வச்சு கழுவி காய வச்சு ஆற வச்ச பிறகு மிஷினில் கொடுத்து அரைச்ச மாவை வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வறுத்த மாவு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள். வறுத்த மாவு அதோட 2 கப் எடுத்துருக்கேன். அதோட 3 டீஸ்பூன் அளவு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாசிப்பருப்பு மாவை சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட அடுத்த பொருள்கள்லாம் சேர்த்துக்கலாம். உப்பு 2 ஸ்பூன் அளவு, 2 கப்பு மாவுக்கு 2 ஸ்பூன் அளவு போதுமாக இருக்கும். அடுத்தது பெருங்காயம் நல்லா அதே அளவு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 ஸ்பூன் எள்ளு சேர்க்க போகிறோம். கருப்பு எள்ளு இல்லை வெள்ளை எள்ளு எது வேணுமாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக தேங்காய், துருவின தேங்காய், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருந்தாலும் சரி, கொஞ்சம் கொப்பரை தேங்காய் இருந்தாலும் சரி, நல்லா அந்த ஓடு பகுதியை நல்லா சீவி எடுத்துகிட்டு அதை ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். மிக்சியில் துருவிக்கலாம், இல்லை எதில் வேணாலும் துருவிட்டு 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். அப்புறம் 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கையில் பிடிச்சி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பிடிக்க வரணும். அதிக அளவு வெண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஸ்பாஞ்சு மாதிரி ஆகிடும். போதுமான அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் அளவு வந்தாலே போதும். அதிகமாக வெண்ணெய் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப அந்த சீடை வந்து பஞ்சு பஞ்சாகிடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமான தண்ணியை சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நம்ம செய்ய போகிறோம். இதுதான் மாவு பதம். இதுலேருந்து சின்ன சின்ன மாவாக எடுத்து உள்ளங்கையால் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது, உருட்டக்கூடாது. லேசாக உருட்டுனிங்கன்னா போதும். சீடை வந்து நம்ம எண்ணெயில் போட்டாலும் வெடிக்காது.
ஒரே மாதிரியான அளவில் மாவு எடுத்து நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். முதல்ல செஞ்சு தட்டில் ஆற வச்சு வச்சுக்கலாம். நான் அதை செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். சரியான அளவில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டைகளாக உள்ளங்கையை வச்சு லேசாக தேய்ச்சிங்கனாலே போதும், சீடை உருண்டை ரெடி ஆகிடும். சரியான அளவில் ஒரே மாதிரியாக இருக்கிற மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். இது நான் தட்டில் ஆற வச்சுருக்கேன். இது ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஆறட்டும். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் வச்சு நம்ம இதை போட்டுற வேண்டியது தான். அடுத்த வேலை கொஞ்சமாக ஆறி வந்திருக்கு. இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஆயில் போட்டு முதல்ல போட்டு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போது நம்ம அப்படியே மொத்தமாக சேர்த்துற வேண்டியதான். ஒரு தட்டில் இருந்தது முதல்ல சேர்த்துட்டேன். ரெண்டாவது முறைக்கு இன்னொரு தட்டில் இருக்கிறது சேர்த்துக்கலாம். இப்போ இது எண்ணெயில் படாமல் இருந்தால் நீங்கள் உடனே கலக்கக்கூடாது. கரண்டியோட காம்பை எடுத்து ஒரு கொஞ்சம் நேரம் கழித்து இப்படி தள்ளி விட்டிங்கன்னா எல்லாம் வந்து உதிர்ந்து வந்துடும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வேக ஆரம்பிச்சிடும். இப்போ தான் மீடியம் ஃப்ளேம் வச்சு பொறுமையாக வேக விடணும். அதிகமாக தீ வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும். மெதுவாக பொறுமையாக கலர் மாறுற அளவுக்கு வறுத்துட்ருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறுது. அதிகப்படியான எள்ளு போட்டிங்கனாலும் மொத்தம் வெளியில் வந்துடும். தேவையான அளவு மட்டும் எள்ளு சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இதுதான் சரியான பதம். இப்போ நம்ம அடுத்த தட்டில் இருக்கிறதையும் போட்டு எடுத்துடலாம். இது வெடிக்குன்ற பயம் கொஞ்சம் கூட வேண்டாம். தேங்காயை சேர்த்துருந்தாலும் ஒரு சிலர் வெடிக்குன்னுவாங்க, அதெல்லாம் எதுவும் ஆகாது. எண்ணெயில் அளவு முங்குற அளவுக்கு நம்ம போட்டு பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மொறுமொறுப்பான உப்பு சீடை கிருஷ்ண ஜெயந்திக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா மீடியமாக காஞ்சிருக்கணும். அதே மாதிரி அந்த சீடை உருண்டைகளை அழுத்தி பிசையக்கூடாது. அதே மாதிரி கடாயில் வேண்டிய அளவு போட்டு நல்லா குறையா போட்டிங்கனாலும் எண்ணெய் கொதித்து வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் மொத்தமாக போட்டு வறுத்து எடுக்க வேண்டியது. கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கே நல்லா அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். சீடை நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு செஞ்சு பழகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.